நான் கடந்த 5 வருஷமா பங்குச்சந்தையில ட்ரேடு வந்து பண்ணிக்கிட்டு இருக்கேன், 5 வருஷமா லாஸ் தான் பண்ணியிருக்கேன், இந்த மாதிரி சில பேர் வந்து சொல்லுவாங்க. அவங்கள்ட்ட கேட்கிறோம் அப்படின்னா பங்குச்சந்தைக்குள்ள போகவே போகாதீங்க, அது நல்லதே கிடையாது, இந்த மாதிரி சொல்லுவாங்க. அதே பங்குச்சந்தையில 2020ல இருந்து 2025 வரைக்கும் வந்து பாக்குறீங்க அப்படின்னா நிஃப்டி ஒரு மிகப்பெரிய உச்சத்துக்கு வந்து வந்திருக்குது நிஃப்டி. அதே மாதிரி பேங்க் நிஃப்டி மிகப்பெரிய உச்சத்துக்கு இந்த 5 வருடத்துல வந்து பேங்க் நிஃப்டியுமே வந்திருக்குது, சென்செக்ஸுமே வந்து வந்திருக்குது. மேக்சிமம் stocks எல்லா ஸ்டாக்குமே வந்து பாக்குறீங்க அப்படின்னா ஒரு பயங்கரமான அப் ட்ரெண்ட்ல வந்து வந்திருக்குது. ஒரு சில stock மட்டும் தான் டவுன்ல வந்து போயிருக்குது. ஸோ இவங்க 5 வருஷத்துல வந்து பாக்குறீங்க அப்படின்னா பங்குச்சந்தையில வந்து லாஸ் வந்து பண்ணியிருக்காங்க. ஆனா அதே பங்குச்சந்தை கடந்த 5 வருடத்துல மிகப்பெரிய உச்சத்தை வந்து தொட்டிருக்கு. பங்குச்சந்தையில நஷ்டம் வந்து வரலங்க, நம்ம தான் தேடி பங்குச்சந்தையில போயிட்டு நஷ்டம் வந்து பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ நீங்க அந்த 5 வருஷத்துல ஒரு 1 lakh வந்து லாஸ் வந்து பண்ணிருந்தீங்க அப்படின்னா அந்த 1 lakh அந்த stock இருக்கு இல்லையா, நிஃப்டி 50 ஸ்டாக்லாம் இருக்கு இல்லையா, அந்த ஸ்டாக்ல பேங்க் நிஃப்டி stocks எல்லாம் வந்து பிரிச்சு வந்து போட்டிருந்தீங்க அப்படின்னா அந்த 1 lakh அப்படிங்கிறது ஒரு 2 லேக்காவோ 3 லேக்காவோ வந்து மாறி இருக்கும். ஏன்னா அந்த அளவுக்கு பங்குச்சந்தை நல்லா வந்து மேல வந்து வந்துச்சு. அதே மாதிரி 10 lakh போட்டிருந்தீங்க அப்படின்னா அது 30 லேக்காவோ ஒரு 50 லேக்காவோ மாறி இருக்கும். அதே மாதிரி 1 crore போட்டிருந்தீங்க அப்படின்னா அது 2 crore வந்து மாறி இருக்கும். ஸோ நல்லா திங்க் பண்ணிக்கோங்க, பங்குச்சந்தையில நீங்க நஷ்டம் வந்து பண்றீங்க அப்படின்னா அதே இடத்துல லாபமும் கொடுத்துக்கிட்டு தான் இருக்குது. நம்ம தான் தவறான வழியில ட்ரேடு பண்ணி நஷ்டம் வந்து பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ இனிமே கொஞ்சம் திங்க் பண்ணி ட்ரேடு வந்து பண்ணுங்க, லாஸ் வந்து பண்ண மாட்டீங்க.